அந்த நகரு முழுக்க ஒரு விசித்திரமான அமைதி பரவி இருந்தது. வித்யா மனித உலகத்திலிருந்து வந்தவள். தன்யா மாய உலகத்திலிருந்து வந்தவள். இருவரும் மாய செருப்பின் வழியாக இப்போது அந்த நகரின் மையத்தில் உள்ள ஒரு இடத்தில் வந்திருக்கிறார்கள். மறைந்த மன்னர் அரண்மனை. அரண்மனையின் கதவுகள் தானாகவே திறக்கின்றன. அவைகளின் மீது பழைய உரசிக் கலைந்த எழுத்துக்கள். அரசர் காலம் கடந்தாலும் அவரது சுவாசம் நூல்களில் வாழும். அங்கே ஒரு நூல் மட்டும் பூட்டப்பட்டிருந்தது. இரட்டை நாட்கள் வரலாறு. ஆனால் அதை திறக்க ஒரு சாவி வேண்டும். தன்யா, இந்த சாவி மறைந்த மன்னரின் மாய கண்களில்தான் ஒளிந்து இருக்கிறது. வித்யா, மாய கண்கள்? தன்யா மெதுவாக சொன்னாள். அவரது கண்கள் பாறைகளாக மாறியிருக்கின்றன. ஆனால் அதில் இன்னும் அவர் ஆவி மூச்சுவிடுகிறது. நாம் அவற்றை பார்க்க கூட வேண்டாம். நேராகக் கண்ணில் பார்த்தால் நம்மை எச்சரிக்காமலே இரண்டாவது நிஜம் துவங்கும். இரட்டை உலகங்களால் உருவாகும் ஒரு மரண கனவு. நம்மை நம்மோடு போராடச் செய்யும், நம்மையே எதிரியாக்கும். வித்யாவும் தன்யாவும் அந்த பாறை குகையை அடைகிறார்கள். அங்கே இரண்டும் ஒளிரும் கற்கள் போல மின்னும் மன்னரின் கண்கள். சற்று வளைந்த பார்வை, சற்று உதிரும் ஒளி. அதே நேரம் பாறையினிடையே ஒரு குரல், வந்துவிட்டாயா? இரட்டையை எதிர்கொள்ளத் தயாரா? திடீரென காற்று பயங்கரமாக சுழலுகிறது. வித்யா பாறையின் ஒளியை தவறுதலாக நேராக பார்க்கிறாள். வித்யா மாறுகிறாள். அவளது கண்களில் ஒரு ஒளி பதிகிறது. அவள் சொல்கிறாள், நான் தான் இரண்டாவது வித்யா. தன்யா அதிர்ச்சியில் உறைந்து போகிறாள். மாய நூலகத்தின் இருண்ட பாறை குகையின் நடுவே வித்யா பாறையின் ஒளியை நேராக பார்த்தவுடன் ஒரு மாறுபட்ட அவளே உருவாகிறாள். இரட்டை வித்யா. இவள் கண்கள் மங்கலான நீல ஒளியால் எரிகின்றன. குரலும் மாறிவிட்டது. மெதுவாக, ஆனால் ஆணைப்பூர்வமாக, நீயே என்னை உருவாக்கினாய். உன் மனதின் பயம்தான் நான். இனி உனக்குத் துணையாக இருக்க முடியாது. நான் இந்த இரட்டை உலகங்களை ஒன்றிணைத்து அதில் உன்னை அடக்கியே தீருவேன். தன்யா பக்கத்தில் சற்றும் அஞ்சவில்லை. அவளது கையிலிருந்த மாய கண்ணாடி மரக்குச்சி பொலிவடைகிறது. இரட்டை உலகம் ஒன்றாக வந்தால் இரட்டை பயமும் வந்துவிடும். ஆனால் நம்பிக்கையும் இரட்டியாகும். அதை நீ மறந்துவிட்டாயோ? வித்யா. வித்யா சோர்ந்து விழுகிறாள். அவள் உள்ளத்தில் ஒரு குரல், நதியிலிருந்து வந்தது போல, உன் பயத்தை எதிர்கொள். பயம் வந்தால் பாய்ந்து மாறுக. நீயே நீயாக இரு. வித்யா மெதுவாக எழுகிறாள். உண்மையான வித்யா அந்த இரட்டைக் காட்சியை நெருக்கமாகப் பார்த்தபோதும் தன்னைத்தான் தேடுகிறாள். அவள் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான ஒளி அந்த இரட்டைக் காட்சியை எதிர்த்துப் பாய்கிறது.